பால் கொழுக்கட்டையை எப்படி பண்ணுவாங்க சொல்லு.
நீயே சொல்லு.
அரிசி மாவு நெய் போடுங்க, உப்பு போடுங்க.
ஆமாங்க, தம்பி சொன்ன மாதிரி ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. ஸோ நெய் எதுக்காக அப்படின்னா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ நெய் போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு போட்டு இந்த மாவை சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இது வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி பிசைய வேண்டாம், ஏன்னா ஹாட் வாட்டர் ஊற்றி பிசையணும். அப்போ தான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ரொம்ப கொதிக்க வைக்கணும் தண்ணி இல்லை, ஹாட்டாக இருந்தால் போதும். ஸோ அப்படி ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ சாஃப்டாக பிசையணும். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போது இது பிசைஞ்சிட்ருக்க கேப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ண வைங்க. ஸோ இப்போ நம்ம அந்த மாவை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ நான் அந்த தட்டில் நெய் தடவியிருக்கேன். ஸோ ஒட்டாமல் இருக்கிறதுக்காக உங்கள் கையிலையும் கொஞ்சம் நெய் தடவி இந்த மாதிரி குட்டி பால்ஸாக கட் பண்ணி எடுங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிக்கணும். ஸோ நல்லா கொதிச்சாதான் வந்து உங்களுக்கு பால்ஸ் வந்து கரையாது. கொதிக்காமல் உள்ளே போட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும். ஸோ இப்போ இந்த பால்ஸை நம்ம ஒவ்வொன்றா உள்ளே ட்ராப் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ராப் பண்ணிங்க அப்படின்னா அது அப்படியே திரண்டு திரண்டு வேகும். ஸோ இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டால் தான் உங்களுக்கு நல்லா வேகும். ஸோ ஒவ்வொரு பாலாக நீங்கள் எடுத்து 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 போடுங்க. ஸோ இது நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து பாருங்கள், மேலே வந்து கிளேஸாக வரணும். கிளேஸ்னால் கொஞ்சம் கண்ணாடி மாதிரி இருக்கணும் அந்த பால். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்க கேப்பில் நீங்கள் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் எதுக்காக அப்படின்னா நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஸோ தேங்காய் பால் எடுக்கும்போதே ஒரு 3 அல்லது 4 ஏலக்காயும் அந்த தேங்காய் பால் எடுக்கிற அந்த தேங்காயிலே போட்டு அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணுறப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் பால் எடுத்துட்டேன். ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்ல திக்கான தேங்காய் பாலை எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து இதை வந்து அந்த தண்ணி கொதிச்சிட்டு இருந்துச்சுல்ல, ஒரு கப் தண்ணி 1.5 கப் தண்ணி இருக்கும் அது. ஸோ அதை கொதிக்கிறதுல இப்போ நான் ஒரு கப் தேங்காய் பால், நல்லா திக்காக இருக்க தேங்காய் பாலை நான் இப்போ ஊற்றுறேன். ஸோ ஊற்றினோடனே இப்போ தேங்காய் பாலில் நல்லா வேகணும். ஸோ நல்லா வேகணும். நீங்கள் கட் பண்ணி பார்த்தா அந்த பால் வந்து ஈஸியாக கட் ஆகிற அளவுக்கு வேகணும். ஸோ வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மற்ற தேவையான விஷயங்களை ஆட் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு ஒயிட்டாகவே வேணும் அப்படின்னா நீங்கள் நார்மல் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து மண்டை வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லம், அதை நீங்கள் தட்டி போட்டு பாகு காய்ச்சி கூட கெட்டியாக பாகு காய்ச்சி இதில் ஊற்றலாம். அது அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஷார்ட் மெத்தடில் நீங்கள் கரும்பு சர்க்கரை இருக்குல்ல, அது கூட நீங்கள் சேர்க்கலாம். கரும்பு சர்க்கரை சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்க்குற டேஸ்ட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி வெந்து இருக்குது அப்படின்னு. ஸோ இப்படி நீங்கள் வேக வைக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா தேங்காய் பாலோட அந்த டேஸ்ட் வந்து உள்ளே இறங்கும், அந்த பால்குள்ளே வந்து இறங்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த பால் வந்து அவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு வேகும். நீங்கள் கட் பண்ணி பார்க்கணும். கட் பண்ணி பார்த்துட்டு வெந்துருச்சுன்னு தெரிஞ்ச பிறகு தான் சுகரை சேர்க்கணும். ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் சுகர் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் வேகாது. இப்போ கேசரியில் எப்படி நம்ம லாஸ்ட்டாக சுகர் சேர்க்குறோம், ஏன்னா சுகர் சேர்த்த பிறகு அந்த ரவை வேக போகிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் வந்து அது பதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இது வெந்துட்டுருக்குது. ஸோ இப்போ நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். எந்த கப்பில் அரிசி மாவை மெஷர் பண்ணிங்களோ அதே கப்பு தான், ஓகேவா? ஸோ 1.5 கப் அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை மண்டை வெல்லமாக இருந்தால் அதை பாகு காய்ச்சி அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி அதையும் சேர்த்துக்கலாம். இது மண்ணெல்லாம் இல்லாமல் ரொம்ப பியூரான நாட்டு சர்க்கரை. ஸோ இப்போ நான் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்தோன்னே இது கொதிக்கணும். அதாவது நீங்கள் போட்டிருக்க வாட்டரெல்லாம் குறுகி நல்ல கொல கொலன்னு வரணும். ரொம்ப அந்த ஒரு குழம்பு, ஒரு திக்கான குழம்பு எப்படி இருக்குமோ, ஒரு வத்த குழம்பு எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இது கெட்டியாகணும். அது வரைக்கும் அது அடுப்புலேயே இருக்கட்டும். அடி பிடிக்காம மட்டும் பார்த்துக்கோங்க. அப்பப்போ கிளறி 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 விடணும், சரிங்களா? ஸோ இது வந்து எங்கள் ஊரில் வந்து நாங்கள் சளி பிடிச்சிச்சு அப்படின்னா, சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும், வாய்க்கு நல்லாவே இருக்காது அப்படின்னா பால் கொழுக்கட்டை அம்மா செஞ்சு தருவாங்க. எங்கள் ஊர் சைடில், அதாவது எங்கள் ஊர்னால் தேனி சைடில் வந்து, தேனி மதுரை சைட்லலாம் இந்த டிஷ் வந்து அடிக்கடி செய்வாங்க. சளி பிடிச்சிருக்குதுல எப்படி இது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் சுக்கு பவுடர். ஸோ சுக்கு பவுடர் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஸோ சுக்கு பவுடர் எதுக்காக போடுறோன்னா, இந்த பால் கொழுக்கட்டையோட ஒரு இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியண்ட்டே இந்த சுக்கு பவுடர் தான். சுக்கு பவுடரும் மிளகு பொடியும் தான். ஸோ சுக்கு பவுடர் ஆட் பண்ணியாச்சு. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெப்பர் பவுடர் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நான் வந்து குழந்தைக்கு கொடுக்குறனால தம்பிக்கு தொண்டை கட்டியிருக்கு, அதுக்காக தான் கொடுக்குறேன். ஸோ 1/4 ஸ்பூன் வந்து நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதிகமாகவும் ஆட் பண்ணலாம், இல்லை கம்மியாகவும் ஆட் பண்ணலாம், இல்லை ஆட் பண்ணாமையும் விடலாம் மிளகுத்தூள். ஆனால் மிளகுத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லா கொதிக்கணும், கெட்டியாகணும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கிறது எப்படி இருக்கணும்னா, இதுக்கு பாதி ஆகணும். அந்த அளவுக்கு அடுப்பில் நல்லா வந்து நீங்கள் குறுக்கணும். ஸோ இப்போ நான் எல்லாமே குறுகி நான் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கணும், நல்லா திக்காக. எப்படிம்மா இருக்குது?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குமா.
தம்பி என்ஜாய் பண்ணுறான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.